சிறப்பு வாய்ந்த கரூர் வேளாண் திருவிழா கரூர் இயற்கை வேளாண் திருவிழாவிற்கு மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து ஏற்பாடுகளை செய்திருக்கின்ற போற்றுதலுக்கும் பெருமைக்குரிய அண்ணன் திரு ஏடெக்ஸ் கணேசன் அவர்களே, அண்ணன் திரு எம்.என். பெரியசாமி அவர்களே, திரு சிவகுமார் அவர்களே, ஒருங்கிணைத்திருக்கின்ற அன்பிற்குரிய அண்ணன் திரு வெங்கடேஷ் அவர்களே, திரு சுப்பிரமணிய அவர்களே, திரு பொன்ராஜ் அவர்களே, வருகைந்திருக்கின்ற வழக்கறிஞர் அண்ணன் குமரேசன் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் மோகன் அவர்களே, சுப்பிரமணியம் அவர்களே, ரமேஷ் அவர்களே, வீரபாண்டியன் அவர்களே, ராஜேஷ் அவர்களே, வெங்கடேஷ் அவர்களே, பொன்னுசாமி அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மிக சுருக்கமாக சிறப்பாக உரையாற்றி இருக்கின்ற பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய சகோதரர் வானகம் ரமேஷ் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவத்தினுடைய சகோதரர்கள் மகேஷ் அவர்களே, கரிகாலன் அவர்களே, போகநாதன் அவர்களே, ஏங்கல்ஸ் அவர்களே, மருதம் குமார் அவர்களே, வெற்றிமாறன் அவர்களே, மாதவன் அவர்களே, தீபக் அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்ற ஜேசியை சார்ந்திருக்கின்ற சகோதரர் நாகராஜன் அவர்களே, மணிகண்டன் அவர்களே, பிரசாந்த் அவர்களே, சுரேஷ் அவர்களே, செந்தில் அவர்களே, பாலா அவர்களே, கார்த்தி அவர்களே, ஒய்யை சார்ந்திருக்கின்ற சகோதரர் கார்த்தி அவர்களே, யோகேஷ் அவர்களே, சசி அவர்களே, கரூர் ரவுண்ட் டேபிளை சார்ந்திருக்கக்கூடிய சகோதரர் வெங்கட் கௌசிக் உள்ளிட்ட இதனை மேடையிலே பேச வருகை தந்திருக்கக்கூடிய பேர் மதிப்பிற்குரிய டாக்டர் கோ சித்தர் அவர்களே, டாக்டர் அருண் பிரகாஷ் அவர்களே, நிமல் ராகவன் அவர்களே, விதை பிரியா அவர்களே, விதை சுந்தர் அவர்களே, தன்பாஸ் தினேஷ் அவர்களே, படையல் சிவா அவர்களே, விஷ்ணு அவர்களே, மருதம் குழுவை சார்ந்திருக்கக்கூடிய ராஜா உள்ளிட்ட நிர்வாக பெருமக்களே, இந்த நிகழ்ச்சியிலே வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய ஐயா திரு பழனிசாமி ஐயா அவர்களே, இந்த நிகழ்விலே பங்கு பெற்றிருக்கின்ற பெருமதிப்பிற்குரிய திரு அட்லஸ் நாச்சிமுத்து அவர்களே, திரு விசா சண்முகம் அவர்களே, திரு இன்ஜினியர் ராமசாமி அவர்களே, திரு அப்னா தனபதி அவர்களே, திரு அம்பிகை பெரியசாமி அவர்களே, திரு பிடி கோச் தங்கராஜ் அவர்களே, திரு குவாலிட்டி காமராஜ் அவர்களே, வருகைந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய சிஐயினுடைய தலைவர் அண்ணன் திரு பிரபு அவர்களே, திரு மஞ்சு பாலு அவர்களே, அமுல் கந்தசாமி அவர்களே, முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு AR Malayappasamy உள்ளிட்ட மேடையிலும் மேடைக்கு முன்பாகவும் வந்திருக்கக்கூடிய அனைத்து பெரியவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் நன்றி அன்போடு தெரிவித்துக் கொண்டு, இந்த அரங்கத்திலே இயற்கை விவசாயத்தை பற்றி எடுத்து சொல்லியிருக்கின்ற திரு சக்திவேல், திருமதி கிருஷ்ணவேணி உள்ளிட்ட அனைத்து பேசியிருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இந்த கரூர் இயற்கை வேளாண் திருவிழா என்பது இரண்டாம் ஆண்டாக நடைபெறுகிறது.
அதில் ஒரு நாள் மட்டுமே நடைபெறுகிறது, 2 நாள் நடைபெற்றால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். நான் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு ஏடெக்ஸ் கணேசன் அவர்களிடத்திலே கேட்டேன், அடுத்த முறை 2 நாள் நடத்தலாமா என்று கேட்டேன். நிச்சயமாக நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து 2 நாள் இந்த இயற்கை வேளாண் திருவிழாவை அடுத்த ஆண்டு முதல் மிக சிறப்பாக ஆண்டுதோறும் 2 நாள் நடக்கக்கூடிய அளவிற்கு அதற்கான ஏற்பாடுகளை செய்யலாம். நிச்சயமாக உங்களோடு இருந்து அதற்கான தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்வேன் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக விவசாயம் செய்கின்ற சூழல், ஒரு விவசாயியினுடைய மகனாக பிறந்தாலும் கூட தொழில் செய்ய வருகின்றவர்கள் நிறைய இருப்பார்கள். ஆனால் அவருடைய மகனாக இருந்தாலும் அவரே விவசாயத்தை செய்வதற்கு மாற்றுப்பாதையில் செல்லக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய படித்த இளைஞர்கள், லட்சக்கணக்கில் மாதத்தில் சம்பளம் பெறக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள் எல்லாம் தங்களுடைய அந்த வேலை வாய்ப்பை உதறிவிட்டு இயற்கை வேளாண்மைக்கு திரும்பி இருப்பது என்பது ஒரு வரலாற்று நிகழ்வாக அமைந்திருக்கின்றன. அந்த வகையில் இன்று நாம் உள்ளே அரங்கத்திற்கு சென்று பார்க்கின்ற பொழுது ஆயிரக்கணக்கான பொருட்களை இயற்கை வேளாண்மையின் மூலமாக உருவாக்கி அதை சந்தைப்படுத்தி பொதுமக்களுடைய பார்வைக்கு எடுத்து சென்றிருக்கின்றார்கள். உள்ளபடி இந்த அரங்கு அமைத்திருக்கக்கூடிய 100க்கும் மேற்பட்டோர் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகின்றாலும் அவர்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் கரூர் மாவட்ட மக்களின் சார்பாகவும் இந்த நிகழ்ச்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். பொதுவாக இயற்கை வேளாண்மை என்பது மக்களுடைய அவருடைய உடல் நலத்தை பேணுகின்ற வகையில் இந்த இயற்கை வேளாண்மை விவசாயம் அமைந்திருக்கின்றன. அரசை பொறுத்தவரை நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் நம்முடைய அரவக்குறிச்சியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பேரன்பிற்குரிய திரு முஞ்சனூர் இளங்கோ அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல கடந்த 5 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசின் சார்பில் வேளாண்மைக்கென்று ஒரு தனி நிதிநிலை அறிக்கையை உருவாக்கி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி என்பதை நாம் ஒரு கணம் நினைத்து பார்த்திட வேண்டும். இது விவசாய பெருமக்களுடைய நீண்ட ஆண்டு கால கோரிக்கையாகவும் கனவாகவும் இருந்தன. அந்த கோரிக்கைகளையும் கனவையும் நிறைவேற்றி தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இது பொது மேடையாக இருந்தாலும் கூட இங்கே பேசுகின்ற பொழுது நம்முடைய இயற்கை விவசாயத்தை செய்து கொண்டிருக்கின்ற சகோதரர் அவர்கள் சொன்னார்கள், இலவச மின் இணைப்பு கிடைத்தது என்று சொன்னார்கள். உள்ளபடி ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக அது அமைந்திருந்தன. பல ஆண்டுகளாக 5 ஆண்டுகள் தொடங்கி 20-25 ஆண்டுகள் வரை பதிவு செய்து காத்திருந்த விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு கிடைக்குமா என்ற அந்த சந்தேகம் அவர்களுக்கு மிக பெரிதாக அமைந்திருந்தன.
ஆட்சி பொறுப்பேற்ற மாண்புமிகு முதலமைச்சர்கள் முதல் ஆண்டிலேயே 1 லட்சம் விவசாயிகளுக்கான மின் இணைப்பையும் தொடர்ந்து இந்த 4 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பை தந்து ஒரு வரலாற்று சாதனையை சென்றிருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். ஆனால் அதற்கு முன்பாக 10 ஆண்டுகள் சேர்த்து 2,20,000 விவசாயிகள் மின் இணைப்பை பெற்றிருந்தார்கள். தவிர இந்த 4 ஆண்டுகளில் 2 லட்சம் விவசாயிகள், இந்த ஆண்டு கூடுதலாக 50,000 விவசாயிகளுக்கான இலவச மின் இணைப்பை கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை மாண்புமிகு முதலமைச்சர்கள் அறிவிப்புகளை வெளியிட்டு அதற்கான பணிகளை தொடங்குவதற்கான உத்தரவுகளையும் வழங்கியிருக்கின்றார்கள். பொதுவாக மின்சாரத்திற்கு கட்டணம் செலுத்தி நாம் விவசாயம் செய்ய முடியுமா என்ற நிலையை உணர்ந்து முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அனைத்து விவசாயிகளுக்கும் இலவச மின் இணைப்பை கொடுத்து இந்தியாவிற்கே ஒரு விவசாயிகள் மத்தியில் ஒரு புரட்சியை உருவாக்கி தந்தவர் வழியில் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் 2 லட்சம் விவசாயிகளோடு சேர்த்து கூடுதலாக 50,000 என 2.5 லட்சம் விவசாயிகள் 5 ஆண்டுகளில் மின் இணைப்பை பெற்றிருக்கிறார் என்றால் இதன் மூலமாக 3 லட்சம் ஏக்கர் கூடுதலாக பாசன பரப்பை பெறக்கூடிய ஒரு சூழலை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கின்றார்கள். தனி நிதிநிலை அறிக்கையோடு சேர்த்து 3 புதிய வேளாண்மை கல்லூரிகளை தந்த முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரியை முதல் ஆண்டிலேயே கொடுத்து அதற்கான கல்வியையும் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள், கல்லூரியையும் தொடங்கி வைத்திருக்கின்றார்கள். அதற்கான இடம் நம்முடைய மாயனூர் பகுதியில் 40 ஏக்கர் தேர்வு செய்யப்பட்டு அரசுக்கு கருத்துரு அனுப்பப்பட்டு விரைவில் அதற்கான பணிகளை தொடங்குவதற்கான உத்தரவுகளை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பொற்கால ஆட்சியில் தான் நம்முடைய மாயனூர் பகுதியில் புதிய காவிரி ஆற்றின் குறுக்கே புதிய தடுப்பணை கட்டக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை தொடங்கி வைத்து நிறைவேற்றி தந்திருக்கின்றார்கள். உள்ளபடியே நம்முடைய மாவட்ட விவசாய மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக அந்த தடுப்பணை அமைந்திருக்கின்றன. அதோடு சேர்ந்து பல்வேறு நதிகளின் மூலமாக நம்முடைய மாவட்டத்தில் சிறு சிறு தடுப்பணைகள் தொடர்ந்து கட்டப்பட்டு வருகின்றன. அதில் அரவக்குறிச்சி பகுதியில் நிறைய தடுப்பணைகள் அமைந்திருக்கின்றன. இன்னும் கூடுதலாக நாம் நெரூர் பகுதியிலும் அதே போல குளித்தலை மருதூர் பகுதியிலும் 2 தடுப்பணைகள் வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று அதற்கான பணிகளையும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக விவசாயத்திற்கு தேவையான திட்டங்களோடு சேர்த்து இன்னும் கூடுதலாக நதிநீரேற்று பாசன சங்கங்களை முன்னெடுத்து அதன் மூலமாக வறண்ட பகுதிகளில் நம்முடைய ஆற்று நீரை எடுத்து சென்று பாசன பரப்பை அதிகரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு முதல் கட்டமாக நம்முடைய உப்பிடமங்கலம், நம்முடைய வெள்ளியணை பகுதிகளுக்கு அந்த நதிநீரேற்று பாசன சங்கத்திற்கு உண்டான பணிகளை விரைவில் மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவோடு நாம் தொடங்க இருக்கின்றோம். அதனை தொடர்ந்து கரூர் ஒன்றிய பகுதிகளிலும் அந்த நதிநீரேற்று பாசன சங்கத்திற்கான அந்த திட்டத்தையும் நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். இப்படி தொடர்ச்சியாக மாண்புமிகு முதலமைச்சர்கள் தொடர்ந்து மாவட்டத்திற்கும் விவசாயத்திற்கும் தொடர்ந்து ஆதரவை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக நானும் விவசாயி என்று சொல்வதை விட அரசு என்ன செய்கிறது, விவசாயிகளுடைய நலனில் எப்படி அக்கறை செலுத்துகின்றது, துறைகள் வாரியாக எப்படி அதற்கான நிதிகளை தருகின்றன, எப்படி அதற்கான தனி நிதிநிலை அறிக்கையை கொடுத்து ஒவ்வொரு தேவைகளையும் பூர்த்தி செய்து மாண்புமிகு வேளாண் உழவர் நலன் மற்றும் வேளாண்மைத்துறை அமைச்சரும் போற்றுதலுக்குரிய அண்ணன் திரு MRK Panneerselvam அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து விவசாயிகளை சந்தித்து அந்த நிதிநிலை அறிக்கையை தயார் செய்வதற்கு முன்பாகவே அவருடைய கருத்துக்களை கேட்டு அவருடைய கருத்துக்களுக்கு மதிப்பளித்து அந்த நிதிநிலை அறிக்கையிலே சேர்க்கப்பட்டு அறிவிப்புகளாக வெளியிடப்படக்கூடிய ஒரு அரசாக மாண்பு முதலமைச்சர்கள் திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் விவசாயிகளுக்கு உழவர் சந்தைகளை உருவாக்கி தந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக தலைவர் கலைஞர் தொடங்கி மாண்பு முதலமைச்சர் அவர்களும் தொடர்ந்து விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். போற்றுதலுக்குரிய நம்மாழ்வார் பெயரிலே அங்கே விருது வழங்கக்கூடிய நிகழ்வுகள் தொடங்கி இன்னும் பல்வேறு சிறப்புகளை நம்முடைய மாவட்டத்துக்கு பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் நம்மாழ்வாருடைய பெயரிலே அரசு பல்வேறு திட்டங்களை முன்னெடுத்திருக்கின்றன. அதன் தொடர்ச்சியாக இங்கு அண்ணன் பேசுகின்ற பொழுது அண்ணன் வெங்கடேசன் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். தாதம்பாளையம் ஏரியை நாம் தூர்வாரி அமராவதி ஆற்றினுடைய உபரி நீரை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னார். அது நிச்சயமாக எப்படி நம்முடைய முன்னோருடைய கனவாக இருந்ததோ அதை போல எனக்கும் அது ஒரு கனவாக இருக்கின்றன. நிச்சயம் நம்முடைய முதலமைச்சர் அந்த கனவை நினைவாக்குவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றன. ஒரே ஒரு சிறு தடங்கல் மட்டும் அதிலே இருந்தது. அந்த முழுக்க முழுக்க தாதம்பாளையம் ஏரி வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதால் அதை உடனடியாக அரசு அதிலே உள்ளே நுழைந்து செய்ய முடியாத சூழல் இருந்தன. எனவே அந்த வனத்துறையினுடைய அந்த தாதம்பாளையம் ஏரிக்கு எத்தனை ஏக்கர் நிலங்கள் இருக்கிறதோ அதில் 2 மடங்கு அரசு வனத்துறைக்கு மாற்று இடத்தில் நிலத்தை கொடுத்து இந்த இடத்தை அரசே எடுத்துக்கொண்டு தாதம்பாளையம் ஏரியை தூர்வாரி உபரி நீரை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திட்டத்தை முன்னெடுத்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அதற்கான கருத்துருகள் தயார் செய்யப்பட்டு மாற்று இடமும் தேர்வு செய்யப்பட்டு நம்முடைய மாவட்டத்தில் இல்லாத சூழலில் அருகாமையில் இருக்கக்கூடிய மற்றொரு மாவட்டத்தில் அதற்கான மாற்று இடத்தை வனத்துறைக்கு கொடுப்பதற்கான கருத்துரு அரசுக்கு சென்றிருக்கின்றன. விரைவில் அரசினுடைய ஒப்புதலை பெற்று தாதம்பாளையம் ஏரி இருக்கு, வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய தாதம்பாளையம் ஏரிக்கு வனத்துறைக்கு மாற்று இடம் வழங்கப்பட்டு அந்த ஏரி முழுமையாக அரசினுடைய கட்டுப்பாட்டிலே கொண்டு வரப்பட்டு தூர்வாரக்கூடிய பணிகளை தொடர்ந்து முன்னெடுத்து அமராவதி ஆற்றினுடைய உபரி நீரை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய திட்டத்தையும் நிச்சயமாக மாண்பு முதலமைச்சருடைய பொற்கால ஆட்சியில் செயல்படுத்தப்படும் என்ற உறுதியும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, பொதுவாக முருங்கை உற்பத்தியை பற்றி சொன்னார்கள். அரவக்குறிச்சியில் யாரெல்லாம் தேர்தல் களத்தில் நிற்கின்றார்களோ அவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் வாக்குறுதியாகவே அது ஆண்டு ஒவ்வொரு தேர்தலும் அமைந்து விட்டன. ஆனால் இந்த முறை நிச்சயமாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற உறுதியோடு மாண்பு முதலமைச்சர்கள் இருந்தார்கள். அதற்கான இடம் தேர்வு செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக முருங்கை ஏற்றுமதி மண்டலமாக நம்முடைய மாவட்டத்தை மனு முதலமைச்சர்கள் கொடுத்து அந்த முருங்கை உற்பத்திக்கான பூங்கா அமைப்பதற்கான இடத்தையும் கொடுத்து விரைவில் அதற்கான பணிகளையும் தொடங்கி இருக்கின்றார்கள். எனவே முருங்கை உற்பத்தியில் நம்முடைய மாவட்டம் தமிழ்நாட்டில் முதலிடம், இந்தியாவில் முதலிடம் என்ற நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் அதற்கான பணிகளை நாம் முன்னெடுத்திருக்கின்றோம். அண்ணன் திரு ஏடெக்ஸ் கணேசன் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட மக்களின் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொண்டு இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய அனைத்து விவசாய பெருமக்களுக்கும், இங்கே அரங்குகள் அமைக்கப்பட்டு வெளி மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து வேளாண் பெருமக்களுக்கும் மாவட்டத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை சொல்லி இன்று 2ஆம் ஆண்டாக தொடங்கி இருக்கக்கூடிய இந்த நிகழ்வோடு சேர்த்து ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவதற்கான ஒரு அலுவலகத்தை திறந்து அதன் மூலமாக நம்முடைய மாவட்ட வளர்ச்சிக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். நிச்சயம் அந்த மாவட்ட நீங்கள் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த அலுவலகம் தொடங்கி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற இந்த இயற்கை வேளாண் திருவிழாவின் மூலமாக எடுக்கக்கூடிய முன்னெடுப்புகளுக்கு நிச்சயம் ஒவ்வொரு ஆண்டும் நானும் உங்களோடு இருந்து பணியாற்றுவேன் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய பேர் யோசிப்பாங்க, சின்ன வயசுல அப்படியே கவுன்சிலர் ஆகி எம்எல்ஏ ஆகி திரும்ப மந்திரி ஆயிட்டேன். நானும் சின்ன வயசுல படிக்கும்போது மாடு மேய்ச்சிருக்கேன், சாணி எடுத்திருக்கேன், தண்ணி பாய்ச்சிருக்கேன், மார்க்கெட்டு காய்கறி கொண்டு போயிருக்கேன். அதனால சராசரியா நானும் கிராமத்தில் பிறந்து தோட்டத்தில் வேலை செய்து அதற்கடுத்து ஒவ்வொரு நிலைகளாக வந்திருக்கின்றோம். ஒரு விவசாயிக்கு என்ன கஷ்டம் என்பதை என்னால் நிச்சயம் உணர முடியும். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் முழுமையாக உணர்ந்திருக்கின்றார்கள். எனவே நம்முடைய மாவட்டத்தில் நிச்சயமாக வேளாண் உற்பத்தி என்பதை பொறுத்தவரை நிச்சயம் தன்னிறைவு பெற்ற ஒரு மாவட்டமாக படித்த இளைஞர்கள் அதிகம் பேர் இயற்கை வேளாண்மை உற்பத்தியில் இறங்கியிருக்கிறார்கள் என்ற மாவட்டத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு நம்முடைய பணிகள் அமையும். அது விரைவில் வெற்றி அடையும் என்ற உறுதியை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்த அனைத்து பெரியோர்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.